ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இறால் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி, இஞ்சி, பூண்டு மூணையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வாசனை பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இப்போ வந்து நான் இறால் தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதைத்தான் இப்போ போட போகிறோம். உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே குழம்புக்கு தூள் உப்போட கல் உப்பு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் தண்ணி ஊற்றவே இல்லை. இறாலில் உள்ள தண்ணியிலே நல்லா இறால் வெந்துருச்சு. இதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். சீரகத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் போடாமல் நான் வீட்டில் அர அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா டேஸ்டியான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Okay friends, bye. KOBINASRI VINODHINI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.